Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி முருங்கைக்கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி பாதி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா லைட்டாக சைடில் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியை நறுக்குன பூண்டு இந்த மாதிரி நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் அந்த ஈரப்பதம் இல்லாத நல்லா சுத்தமாக ட்ரை ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். தேங்காவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இலை முருங்கைக்கீரை காம்பெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் நம்ம எலசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வந்து சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மசாலாவோட அந்த கீரை நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலாவோட அந்த கீரை இருக்கிற இடமே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த துவரம்பருப்பு அரிசியும் வறுத்து அரைச்ச பவுட்ரு இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால இதை வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே டேரெக்டாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுக்காக தான் இந்த பொடி சேர்க்குறோம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நூறு கிராம் துவரம் பருப்பை குக்கரில் வச்சு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா லைட்டாக மசிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பருப்பு தெரிகிற மாதிரி இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக மசிச்சிடாதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மஞ்சத்தூளோட வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இது வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி முருங்கைக்கீரை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு முருங்கைக்கீரை குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.